Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சென்னையில் வந்து அனிமல்ஸ் வந்து பப்ளிக்கை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுறது அதிகரிச்சுட்டு வருது. இப்போ அதான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு இன்சிடென்ட் கூட நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு கலந்துரையாடுவதற்காக நம்மோட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
எஸ், அனிமல்ஸோட தொல்லை தாங்க முடியலையே. என்ன இது, சின்ன குழந்தையிலேருந்து முதியோர் வரை எல்லாரையுமே தாக்கிட்டு இருக்கு. என்ன சொல்றதுனே தெரியல.
ரீசெண்டாக 2 இன்சிடென்ட் நடந்திருக்கு. இரு தினங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த திருவொற்றியூர் இன்சிடென்ட். திருவொற்றியூரில் கிராமத்தெரு அந்த ஏரியாவில் கிராமத்தெரு அந்த சந்திப்பு ஜங்ஷன், ரோட் ஜங்ஷனில் ஒரு லேடி மதுமதின்னு சொல்லிட்டு அவங்க அந்த லேடி வந்து நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கூல் கூட்டு போனாங்களா இல்லை ஸ்கூலுக்கு கூட்டு வந்தாங்களான்னு தெரியாது, அந்த டைமிங் சரியாக தெரியல நமக்கு. அவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மாடு வந்து ஓடி வருது. வந்து அவங்கள முட்டி தூக்கி தர தரன்னு வந்து சில மீட்டர் தூரங்கள் வந்து இழுத்துட்டு போயிருக்கு.
50 மீட்டர் தூரம் வர.
எரும மாடு வந்து இழுத்துட்டு போயிருக்கு. அவங்க கிட்டேருந்து அந்த மாட்டுக்கிட்டேருந்து அவங்கள மீட்கிறதுக்கு முயற்சி பண்ண சந்திரசேகர் அப்படிங்கிற ஒரு அயன் கடை வச்சுருக்கவரும் இன்னொருத்தரும் அவருங்களும் அவங்களே முட்டி தள்ளி அவங்களுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. அது போக வந்து அங்கே இருக்க மக்களை மட்டும் ட்ரை பண்ணியிருக்கு, வண்டிகளை சேதப்படுத்தியிருக்கு. இதில் வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி கிட்டத்தட்ட 20 தையல் கிட்ட போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கையில் கால்லெல்லாம் அடிபட்டிருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. இந்த விஷயத்தில் வந்து இப்போது அந்த மாட்டை வந்து உடனடியாக இது பண்ணி பெரம்பூர் மாட்டுத் தொழுவத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கார்பரேஷன் கமிஷனர் Radhakrishnan பேட்டி கொடுத்தாரு. ஒருவேளை நாய் கடிச்சதுனால, நாயே எருமை மாடு கடிச்சதுனால மாடுக்கு வெறி வந்து இந்த மாதிரி நடந்திருக்கலாமோன்னு சொல்லப்படுது, நாங்கள் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து மாட்டோட ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து கிளைம் பண்ணல. ஆனால் அந்த மதுமதியோட கணவர் அவர் வந்து வினோத், லாரி டிரைவர், அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் 2 பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டிருக்குது. யார் மேலே போட போகிறாங்க, என்ன போட போகிறாங்கன்னு தெரியல. அந்த மாடு எங்கே எப்படி அங்கே வந்துச்சு, ஏன் வந்துச்சு, பக்கத்தில் ஏதோ மந்தை இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அந்த மந்தையிலேருந்து வந்துச்சா, யாரை ஒத்து விட்டாங்க, எதுவும் தெரியல. பாதிக்கப்பட்டது மதுமதி. அந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இன்னொரு சம்பவம் வந்து அதே நாளில் மாலை நேரத்தில் மயிலாப்பூர் நொச்சிக்குப்பம் பகுதியில் சைனீஸ்வரன் அப்படின்னு ஒரு 6 வயது பையன் அங்கே வீட்டுக்கு வெளியே வந்து அக்கம் பக்கத்தில் இருக்க பசங்களோட சேர்ந்து விளாண்டுக்கிட்டு இருக்கான். அப்போது வந்து அங்கே நாய்கள் அதிகமாக இருந்தாங்க. நாய்க்கு பிஸ்கெட் போடலான்னு போகும்போது அந்த நாய்ங்க வந்து ஒரு நாய் வந்து அந்த பசங்களை துரத்த ஆரம்பிச்சிருக்கு.
ம்
அதில் எல்லோரும் ஓடி இருக்காங்க. அதில் இவன் மாட்டிக்கிட்டான். மாட்டினதில் அந்த நாய் வந்து அவனை இது பண்ணி கையில், தோள்பட்டையில், முகத்துலலாம் வந்து கடித்து பராண்டி காயப்படுத்தியிருக்கு. இப்போ வந்து எக்மோர் சைல்டு ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டலில் அவரை அட்மிட் பண்ணியிருக்காங்க. முடித்த பிறகு mayor priya வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வழக்கமாக அந்த டெம்ப்ளேட் டைலாக்ஸை சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக அந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான், என்ன பண்ண போகிறாங்கன்னு புரியல. மக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கே வந்து பயப்படுற ஒரு சூழ்நிலை நிறைய இடங்கள்ல வந்துருச்சு.
அதாவது எரும மாடை வந்து அவுத்து விட்டு இப்போ வந்து இவ்வளோ இது பண்ணியிருக்கேன், இதுக்கு வந்து யார் பொறுப்பாவாங்க? உரிமையாளர் தானே பொறுப்பாகணும். ஏன்னா அவர் எங்கே போனார்? அவர்
மாட்டோட உரிமையாளர் யாருன்னு இன்ன வரைக்கும் அது ஏன் மாடுதான்னு கிளைம் பண்ணுறதுக்கு யாருமே வரல.
ஏன் வரல? ஒரு உயிருங்க, இப்போ திடீர்னு ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகுறது?
என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இப்போ வந்து கேஸ் போட்டாங்களா, வழக்கமாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தனியாக பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு மேயர் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. மாடு வளர்க்குறீங்கன்னா மாடு வளர்க்குறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்கணும், மாடு வந்து சாப்பாட்டுக்குன்னு இது பண்ணணும், மேய்ச்சலுக்கு நீங்கள் வெளியே அனுப்புறீங்கன்னா கூட ஆள் போகணும், தனியாக இது பண்ணக்கூடாது.
ம்
மீறி இது பண்ணால் பிடிச்சா முதல் வாட்டி பிடிச்சா 5000 ஃபைனு, அடுத்த வாட்டி பிடிச்சா 10,000 ஃபைனுங்கிறாங்க. ஆனால் மாட்டை இவங்க பிடிக்கவும் செய்கிறாங்க.
ம்
10,000 காசாக கட்டி Radhakrishnan தான் சொல்கிறார் நேற்று வந்து அந்த பிடிபட்ட எருமை மாடு இருக்குல்ல, அந்த ஸ்பாட்டில் நின்று எருமை மாட்டை எங்கே கட்டி வச்சுருக்காங்களோ அங்கேயே பக்கத்தில் நின்றுட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறார்.
ம் ம்
இதுதான் அந்த எருமை மாடு, இன்ன வரைக்கும் யாரும் கிளைம் பண்ண வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டி நாங்கள் மாட்டை பிடிக்கிறோம், 10,000 ரூபா காசை கட்டி கூட்டு போகிறாங்க, திருப்பி ரோட்டில் தான் விட்றாங்க, என்ன பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு.
இதில் யார் மேலே தப்பு சொல்லலாம்? கவர்மெண்ட் மேலே சொல்கிறதா இல்லை இந்த உரிமையாளர் மேலே சொல்கிறதா?
இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நான் மாடு வளர்க்குறேன், ஓகேவா, இடம் இல்லை, மாடை மேய்ச்சலுக்கு அனுப்புகிறேன்னு ரோட்டில் விரட்டி விட்டுறேன்.
சரி. ம்
அது எங்கே மேய்ஞ்சிட்டு வருதோ ராத்திரி வந்து வந்துடும், இல்லை சாயந்தரம் போயிட்டு பிடிச்சிட்டு வந்து வச்சுக்குவேன்.
ம் ம்
வச்சுட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன். ஃபைன் போடணும் அப்படின்னு இவங்க ஃபைன் போடுறாங்க.
ம்
2 வாட்டி முதல்ல பிடிச்சிட்டு போவாங்க கார்பரேஷன், பிடிச்சிட்டு போய் இப்போ இந்த பெரம்பூரில் ஒரு மாட்டுத் தொழுவம் இருக்குது, வேறு எங்கேயோ ஒரு மாட்டுத் தொழுவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பிடிச்சி வச்சா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மாட்டை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு எனக்கு நியூஸ் வந்துச்சுன்னா லோக்கலில் இருக்க கட்சிக்கார், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ, கவுன்சிலரு, வட்ட செயலாளர், பகுதி யாரோ ஒருத்தரை பிடிச்சி கார்பரேஷன் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு ஃபைன் கட்டாமல் மாட்டை தூக்கிட்டு வந்துடும், கூப்பிட்டு வந்துடும். இது நடக்கும். இல்லைன்னா ஃபைனை கட்டி திருப்பி எடுத்துருவேன், திருப்பி வந்து ரோட்டில் விட்டுருவேன், அவ்வளோதான்.
எனக்கு என்னன்னா, இப்போ எருமை மாடாக இருந்தால் பசு மாடாக இருந்தால் ஊர் சைடுனா மேய்க்கிறதுக்கு இடம் இருக்குது, ஆள் இல்லை. நிறைய நடமாடுற இடத்துல போய் மாடை அவுத்து விடுறதுன்றது நியாயமா? நான் கேட்குறேன்.
இல்லை, மாடை அவுத்து விடுறாங்கிறத தாண்டி முதல்ல அந்த மாட்டுக்கு ஓனர்ஸ் யாருன்னே தெரியாது. ஒன்றும் வேணாம், நங்கநல்லூர் ஏரியாவில் ரீசெண்டாக ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வந்து அந்த சிவன் கோயில்கிட்ட பார்த்தா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்.
ம்
அந்த மார்க்கெட் ரோடு சிங்கிள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் அந்த ஸ்ட்ரெச் இருக்கும். அதில் வந்து அரை கிலோமீட்டர் 3/4 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் அந்த சிவன் கோயில்கிட்ட அவ்வளோ கன்ஜஸ்டட் டிராஃபிக் இருக்கும். அவ்வளோ டிராஃபிக் இருக்கிற இடத்துல மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும். டிராஃபிக் இருக்கிற இடத்துல பீக் ஹவர்ஸில் அது பாட்டுக்கு இருக்கும். ஏன்னா காய்கறி கடைலாம் இருக்கும், காய்கறி மேய்ச்சலுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும். அந்த மாடு முட்டி ஒரு 60 வயசு பெரியவர் செத்து போனார். கோயிலுக்கு வந்தாரா இல்லை மார்க்கெட்டுக்கு வந்தாரான்னு தெரியாது. 60 வயசு முதியவர் செத்து போனார். இன்னமும் அங்கே மாடுங்க மேய்ஞ்சிட்டு தான் இருக்குது. நங்கநல்லூர் ஏரியாவில் டெய்லி நான் வீட்டுக்கு போகும்போதோ இல்லை ஆஃபீஸ் வரும்போதோ பார்த்தா ஒவ்வொரு தெருவுலையும் வந்து ஒரு 3 மாடு இருக்கும், 4 நாய் இருக்கும், இருந்து தான் இருக்குது. யாரும் கேட்க மாட்டாங்க. இத்தனைக்கும் ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள்ஸ் இருக்க ஏரியா நங்கநல்லூர்.
அதிகார மட்டத்தில் ஆட்கள் இருக்க, செல்வாக்கு இருக்க, அவா குடியிருக்கும் ஏரியாவிலேயே இவ்வளோ தான் இருக்குது அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
50 மீட்டர் வரைக்கும் இழுத்து அந்த வீடியோ பார்க்கவே முடியல. என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறது? ஒருவேளை உயிருக்கு ஏதாவது ஆயிடுதா யார் பொறுப்பாயிருப்பா கேட்குறேன்.
அதுதான் இப்போ வந்து மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இவ்வளோ அலட்சியமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நாய்க்கடி மேட்டர்லையுமே வந்து mayor priya என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றே ஒன்று சொன்னாங்க, தெருநாய்க்கு பிஸ்கெட் போகும்போது குழந்தைங்களை தனியாக அனுப்பாதீங்க.
என்ன அங்கங்கே வளர்க்குற நாய் வந்து அதுவே வந்து பக்கத்துல இருந்து இப்போ குழந்தை எங்கேயாவது மிஸ் ஆகுதுனா கூட அது பார்க்குறது. ஸோ அப்படி இருக்கும்போது தெரு நாய்க்கெல்லாமா பயப்படுவாங்க.
இன்னும் 50 ரூபா கொடுத்தா ஒரு நாய்க்கு லைசன்ஸ் வாங்கிக்கலாம், அவ்வளோதான், போதுமா?
ம்.
ஒரு நாய் வளர்க்குறேன், வெறும் 50 ரூபா கொடுத்தா போதும், லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு லைசன்ஸ் இருக்குது, நாய்க்கு லைசன்ஸ் வாங்கினு சொல்லிட முடியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளே பேசியிருப்போம், அந்த அண்ணா நகர் டவர் பார்க்கெட் அந்த rottweiler நாய் கடிச்சிச்சு, அது இவ்வளோ கொடூரமாக இருந்துச்சு அப்படின்னு.
ஒரு சின்ன பொண்ணை கடிச்சு rottweiler, ஐயோ மறக்க முடியாத சம்பவம்.
அவர் லைசன்ஸும் வாங்கலை, எதுவும் பண்ணல. 2 நாய் வச்சுருந்தாரு, கொண்டு போய் மதுரையில் விட்டாங்க. நாங்கள் இப்போ அந்த நாய்க்கு என்ன ஆச்சு, ரேபிஸ் ஆச்சு, யாருக்கும் தெரியாது. அதே கதை தான் வரப்போகுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து லைசன்ஸ் வாங்கிக்கோங்க, நாங்கள் வந்து ரேபிஸ் போட்டிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம், சென்சஸ் எடுக்கிறோம், 2018க்கு அப்புறம் திருப்பி சென்சஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரி, சென்சஸ் எடுக்கிறீங்க, ஓகே. என்ன சொல்கிறாங்கன்னா, நாயை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் கார்பரேஷனில் பிடிச்சிட்டு போயிட்டு ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டு கருத்தடை ஊசியெல்லாம் போட்டுட்டு எங்கே பிடிச்சோமோ அங்கேயே விட்டுட்டு போகணுன்னு. முதல்ல வந்து ஒரு விஷயம் எனக்கு புரியவே இல்லை. இவங்க வந்து இந்த மாடுகளுக்கும் சரி, இல்லை மாடுகளோட முக்கியமாக ஒரு நாய்களை விஷயத்தில் தான் பிரச்சனை வருது. அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டே வந்து தெரு நாய்கள் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போது மனுஷனுக்கு வீடு வாசல் இருக்குது, வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு கூட அரசு வந்து ஆதரவற்றோர் காப்பகம் அப்படின்னு ஒன்று வைக்கிது, ஷெல்டர்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு தனியாக இருக்குது, ஆதரவற்றோருக்கு தனியாக இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்குது. மிருகங்களுக்கும் வந்து நீங்கள் ஜூ வச்சுருக்கீங்க, காட்டிலலாம் வச்சுருக்கீங்க. நாயை மட்டும் ஏன் தெருவில் அலைய விட்றீங்க? அதை ஏன் தெரு நாயின்னு ஒரு பேர் வைக்கிறீங்க? அதுக்கு ஏதாவது ஒரு இது வைங்க, அதை வந்து தனியாக ஒரு ஹோம் மாதிரி வச்சு அதை நீங்கள் நாய்களை வளர்த்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். நாய் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க அங்கேருந்து கூட வாங்கிக்கலாம்ல. பெரிய பெரிய ஃபாரின் பிரீடு வாங்க முடியாதவன் இந்த மாதிரி நாயை வாங்கி வளர்த்துட்டு போகிறாங்க, அவங்கள்ட்ட கொடுக்கலாமே.
அது எப்படி தெருவில் இருக்கிற நாயெல்லாமா யாராவது வாங்குவாங்களா அப்படின்றதான் எல்லாரோட கருத்தா இருக்குது.
இல்லை, அமைச்சர் வந்து அதையும் சொன்னார், நாங்கள் வந்து நாய்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், வேணுங்கிறவங்க அங்கேருந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம் கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து அப்படின்னாரு.
ம் ம்.
கவர்மெண்ட் வெப்சைட்டில் வாங்கிக்கலாம்னா இப்போ தெருவுக்கு 4 நாய் சுற்றுதே, எங்கே அதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு?
இதில் வந்து கவர்மெண்ட் மேலே குத்தம் சொல்கிறதா, இல்லை உரிமையாளரை சொல்கிறதா, இல்லை அந்த நாய் மேலே கேஸ் போடுவாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க.
இப்போ என்னென்னா, நாய் மேலே கேஸ் போட முடியாது.
கண்டிப்பாக
உரிமையாளர்கிட்ட வந்து என்னென்னா, உரிமையாளர் ஃபைனை கட்டி தப்பிச்சிருவார். ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, நாய் வளர்க்குறவங்களால வர பிரச்சனை இருக்குல்ல. நாய் வளர்க்குறாங்க, அவங்க வந்து அந்த வளர்ப்பு நாய்கள் கடிக்குது. இப்போ நாட்டு நாயே வந்து நிறைய பேர் வளர்க்குறாங்க, அது கடிக்குதா அப்படின்னு பார்த்தா most of the times Rottweiler மாதிரியான ஒரு சில வைல்டு டாக்ஸ் மட்டும்தான் அதிகமாக அட்டாக் பண்ணுது. மற்றபடி நாய்கள் வந்து வளர்ப்பு நாய்கள் அதிகமாக கடிச்சிச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் டேட்டா நம்மள்கிட்ட இல்லை. அதனால் ஆனால் தெரு நாய்கள் கடித்த சம்பவம் வந்து வாரத்துக்கு ஒன்றா தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா, தெருவில் அதிகமாக நாய் தெரியுது, தெருவில் இருக்க நாயை வந்து பிடிச்சிட்டு போய் அங்கேயே விடணும் அப்படின்னு சட்டம் இருக்குது அப்படின்னு மேயர் சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் சட்டத்திருத்தம் கொண்டுடலாமே, திமுக ஆட்சி தான் இருக்குது, நீங்கள் வந்து கேட்டு சட்டத்திருத்தம் கொண்டுடலாமே. நாங்கள் வந்து நாய்கள் பாதுகாக்கிறதுக்காக ஒரு இத்தனை ஏக்கர் வச்சு நாங்கள் வந்து ஒரு பண்ணை அமைச்சிருக்கோம், நாய் பண்ணை வச்சுருக்கோம், இல்லை நாய் வளர்ப்பிடம் வச்சுருக்கோம், அதுக்கு என்ன வேணால் பேர் வச்சுக்கலாமே. மாடுகள் வளர்க்கறதுக்கு தொழுவம் வைக்கிறீங்கல்ல, பிடிச்சிட்டு போய் தொழுவத்தில் வச்சுருக்கோம், கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுங்க. அதுக்கெல்லாம் காசு செலவு பண்ணணும், அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, நாய்களை வச்சு இங்கே என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா, மெடிக்கல் மாஃபியா வந்து நாய்களை வச்சு தான் கொள்ள காசு அடிக்கிறாங்க. ஒரு நாய் இருக்குது, ஒருத்தர் கடிக்குது, இன்ஜெக்ஷன் 2000 ரூபா, ப்ரைவேட்டில் போட்டால் 2000 ரூபா, கவர்மெண்ட்டில் போட்டால் காசு ஃப்ரீ. ஆனால் ப்ரைவேட்டில் 5 டோஸ் போடணும், கவர்மெண்ட்டில் 3 டோஸ் போடுவாங்க, 2 டோஸ் பிளாக்கில் போயிடும்.
ம்.
ஓகேவா? ஒரு சராசரியாக ஆண்டுக்கு 80,000 பேர்லேருந்து 1,00,000 பேரை சென்னையில் நாய் கடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 1,00,000 பேர் நாய் கடிக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 1,00,000 × 2000. அந்த நாய்க்கு அடிக்கான அந்த ராபீஸ் வர்த்தகம் இருக்குல்ல, மருந்து வர்த்தகம், அதுக்காகத்தான் இவ்வளவும். இங்கே அந்த மெடிக்கல் கம்பெனிஸ்க்காக அவங்க வந்து அங்கங்கே லாயர்ஸு, பிஸ்னஸ்மேன்ஸு எல்லாத்தையும் கணக்கு டேலி பண்ணி, கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாத்தையும் டேலி பண்ணி அவங்க பிஸ்னஸுக்காக இந்த நாய்களை அப்படியே வச்சுருக்காங்க.
அப்போ பிளான் பண்ணி தான் பண்றாங்க. மக்கள் உயிர் பத்தி கவலையே இல்லை போலயே.
போன எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரியிலையோ இல்லை ஜனவரியிலையோ நார்த் மெட்ராஸில் ஒரு நாய் கடிச்சிச்சு.
ம்.
ஒரு மணி நேரத்தில் 29 பேர், ஒரு நாய் ஒரு மணி நேரத்தில் 29 பேரை கடிச்சிச்சு.
அடேங்கப்பா,
அது ரேபிஸ், அதை அடிச்சே கொன்னுட்டாங்க. கட்சியில் பார்த்தா அது ரேபிஸ் அந்த நாயின்னு தெரிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் கார்ப்பரேஷன் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் வந்து பசுக்கு தொழுவம் வைப்போம், நாங்கள் பட்ஜெட்டில் சொன்ன மாதிரிங்கிறாங்க. பட்ஜெட்டில் சொன்ன மக்கள் உயிரோட விளையாண்டுருக்காங்க. ஒருத்தர் வண்டியில் போயிட்டுருக்காரு, திடீர்னு நாய் போகுது, குறுக்க வருது, அவர் வண்டி சைடில் இது பண்ணுறாரு, இல்லை அவருக்கே ஏதாவது மனித இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க வந்து இன்னொரு விஷயமும் மேயருடைய ஸ்பீச்சில் சொல்லியிருந்தாங்க. அது வந்து நியாயமான ஆதங்கமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நாங்கள் நாயை பிடிச்சிட்டு போகிறோம், இல்லை மாட்டை பிடிச்சிட்டு போகிறோம்னா உடனே வந்து மனிதநேய ஆர்வலர்கள், நாய் பிரியர்கள் அப்படின்னு யாராவது வந்து வாயில்லா ஜீவனை வதைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி வந்து நிற்கிறாங்க.
இப்படியே வேற பேசுறாங்களா? பிடிச்சிட்டு போனாலும் இப்படியே பேசுறது.
என்னென்னா, நமக்கு சில விஷயங்கள் இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில், என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் பணத்தை வச்சுட்டு சும்மா சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, எலைட் கூட்டம், அந்த ஒரு மேட்டுக்குடி வர்க்கம்.
ம். ஆமா.
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ உயிர், நான் மனுஷன் உயிர் செத்துக்கிட்டு இருக்கு அதை பார்க்க மாட்டேன், நாய் உயிர் அப்படின்வானுங்க. அந்த மாதிரியான கூட்டம் வந்து அவங்களும் லீகலாக இதுக்கெல்லாம் வந்து இது பண்ணி அவங்க வந்து பாதி அரசு செயல்பட விடாமல் பண்ணிடுறாங்க. மீதி அரசோட ஏற்கனவே இருக்க அந்த ஊழல் பெருச்சாளிகள் அந்த ஒரு சிஸ்டம் போட்டு கரெக்ட் பண்ணி மொத்தமாக மக்களை வந்து காலி பண்ணுறாங்க.
எனக்கு என்னன்னா, வளர்ப்பு நாயா இருந்தாலும் தெரு நாயா இருந்தாலும் முறையா பராமரிச்சா இந்த ஒரு இது வந்திருக்காதோ எனக்கு தோணுது.
வளர்ப்பு நாயை பராமரிக்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. 50 ரூபா கொடுத்த லைசன்ஸ் வாங்கணும், இத்தனை டைம் இன்டர்வலில் இன்ஜெக்ஷன் போடணும், அதெல்லாம் இருக்குது, ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்குது.
ம்.
தெரு நாய்ங்கிற டைம் ஏன் வருது? தெருவில் ஏன் நாய் இருக்குது?
அதுதான் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடிலாம் இந்த நாய் பிடிக்கிற வண்டிலாம் இருந்தது, அதெல்லாம் எங்க போச்சு இப்போ?
முன்னாடி வந்து நாயை பிடிச்சிட்டு கொன்றுவாங்க, இல்லை வந்து அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
இப்போ வந்து நாய்க்கு வந்து கருத்தடை ஃபேமிலி பிளானிங் பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு வந்து அங்கேயே விட்டுருவோம்.
ஆ.
இவங்க வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் நாய்கள் தெருவுக்குள்ளே குட்டி போட்டுட்டு தான் இருக்குது.
ம்.
எங்கள் தெருவில் வந்து அதுவும் வந்து பவுண்ட்ரி வேறு பிரிச்சுக்கும். 4 ரோடு இருக்கும், இந்த ரோட்லேருந்து இந்த ஸ்டெச்சு வந்தால் நான் ஒரு நாய் ஒரு குரூப் துரத்தும்.
<laughs>
அந்த அடுத்த ஸ்டெச்சு போச்சு லெஃப்ட்டு திரும்பிட்டா அப்படின்னா வேற ஒரு நாய் துரத்தும். இங்கிட்ட ஒரு குறுக்கு தெரு இருக்கும், அந்த குறுக்கு தெருவில் ஒரு 4 நாய் இருக்கும். அந்த குறுக்கு தெரு முனை வரைக்கும் தான் வரும். இந்த பக்கம் ஒரு 4 நாய் இருக்கும். அது பவுண்ட்ரிலாம் பிரித்து வச்சுக்குவாங்க அவங்களுக்குள்ளேயே.
அவங்களே பிரிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தெருக்குள்ள நீ வந்தா கொலைக்க ஆரம்பிக்கிறது. என்ன நடக்குது?
இதில் இன்னொன்று மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, தெருநாய்களுக்கு ஃபீட் பண்ணுறாங்கல்ல, இப்போ வளர்ப்பு நாய் அப்படிங்கும்போது அந்த ஓனர் ஃபீட் பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
தெருநாய்களுக்கு வந்து இப்போ மற்ற மிருகங்களுக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு தேடணும். இப்போ நமக்கெல்லாமும் சாப்பாடு தேவை இருக்குன்னா நம்ம ஏதாவது பண்ணால் தான் கிடைக்கும். இந்த தெருநாய்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மிருக நேயர்கள் இருக்காங்கல்ல, அனிமல் லவ்வர்ஸ், அவங்கெல்லாம் வந்து நாய் பிரியர்கள் அப்படின்னு மேயர் வந்து சொன்னாங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிஸ்கெட்டு போடுறேன், புறம் வாங்கி போடுறேன், சோறு போடுறேன் அப்படின்ட்டுன்னு போட்டு தெருநாய்களை வந்து வளர்த்து குழு குழுன்னு ஆக்கி விட்டுறாங்க. அது போகிறவங்க இவங்க வந்து அவங்க வீட்டில் எடுத்து வச்சு வளர்க்க மாட்டாங்க.
அதுதான் கேக்குறேன், நாய் பிரியர்கள்னா அவங்க வச்சு வளர்க்கலாம்ல.
உனக்கு நாய் பாசம் இருக்குன்னா வீட்டில் வச்சு 10 நாயை வாங்கி வளர்த்துக்க. 10 ரூபா பிஸ்கெட் பாக்கெட்டை கொண்டு வந்து தெருவுக்குள்ளே போட்டு அந்த நாய் தெம்பா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். நீ வந்து போட்டுட்டு நீ 5 நிமிஷத்தில் கிளம்பிடுவ. தெருவுக்குள்ளே போகிற ஒரு நாள் போட்டு கச்சின்னு இருக்குது.
கண்டிப்பா.
எங்கள் ஏரியாவில் டெய்லி ஒரு லேடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு வந்து புருஷனை பொண்டாட்டி மெனக்கட்டு வந்து நாய்க்கு பிஸ்கெட் போட்டுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நைட்டு 10 மணிக்கு மேலே ஒரு 9:30 9:45லேருந்து 10 மணிக்குள்ளே போடுவாங்க. 10 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சு தெம்பா 10 மணிக்கு மேலே எவன் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்தாலும் போகிற வரவங்களாம் துரத்தி நிக்கல பிடிச்சி தள்ளி விட்டுன்னு காலி பண்ணின்னு இருக்குதுங்க.
எனக்கு இப்போ இந்த நாய்ங்களுக்கு வெறி வருது பார்த்தீங்களா, கடிக்கிறது, இது பசியால வருதா இல்லை எதனால வருது? எனக்கு அது புரியல எனக்கு.
இல்லை, அது வந்து நம்ம டாக்டர்ஸ் கிட்ட கேட்டால் தான் தெரியும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அந்த மாடு கடிச்சது இருக்குல்ல, மாடு விஷயம் இருக்கலாம், அதுக்கு கூட வந்து நாய் கடிச்சது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம். ஆமா, குத்துனது.
அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. இப்போ நாயும் ரோட்டில் தெரியுது, மாடும் ரோட்டில் தெரியுது, ரெண்டுத்துக்குமே சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
ஓ. ஆ.
இது அதை சீண்டும், அது இதை சீண்டும், இது அதை குத்துச்சுன்னா அது வெறி கொண்டு வருது, அது இது பிடிச்சி வாழை பிடிச்சி கடிக்குச்சுன்னா அது போய் மனுஷங்களை முட்டுது.
அது
மொத்தம் பாதிப்பு மக்களுக்கு தான்.
பசியா? கடைசியா இதுக்கு என்னதான் தீர்வு? ஏன்னா இப்போ விலங்குகளால பாதிக்கப்பட்டது மக்கள் தான். ஸோ அரசு சைட்லேருந்து ஏதாவது நடக்குமா?
என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா கடந்த 3 ஆண்டுகளில் வந்து சென்னையில் அது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. முன்னாடியாவது வந்து 21க்கு முன்னாடி சென்னையில் மேயரே கிடையாது. ஆனாலும் கார்பரேஷன் ஸ்டோர்ஸ் ஒர்க் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு. இதே 2021க்கு முன்னாடி நானும் இங்கேயே சென்னைக்குள்ளே இருந்திருக்கேன். இவ்வளோ நாய்களோ இவ்வளோ மாடுகளோ இவ்வளோ அட்டாக்ஸ் நடந்துச்சுன்னு நான் பார்க்கல. ஒருவேளை இது மீடியா ஹைலைட் பண்ணுதா இல்லை உண்மையிலேயே பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவ்வளோ நியூஸஸ் வெளியே வருது அப்படின்னு. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு அட்டாக் நியூஸ் வந்து எங்கேயாவது சென்னைக்குள்ளே 200 வார்டுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல வருது அப்படிங்கும்போது புரியலை என்ன நடக்குது அப்படின்னு. அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். மனித உயிர்கள் பிரச்சனை. அப்படி உங்களுக்கு வந்து மிருகங்களுக்கு மேலே வந்து அக்கறை இருக்குன்னா அரசாங்கம் வந்து தனியாக ஒரு ஹோம் எடுத்து ஒரு ப்ரைவேட் லேண்டில் இல்லை அரசு நிலத்தில் வந்து அவங்க வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக வச்சு மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் நாய்கள் மேலே அக்கறை இருக்கவங்க காசு கொடுத்து அங்கே போய் கவர்மெண்ட்டுக்கு ஃபண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் எடுத்து வீட்டில் வச்சு வளர்த்துக்கோங்க. ரோட்டில் திரிய விட்டு மக்கள் உயிரை வாங்காதீங்க அப்படிங்கிறதா இருக்குது. அரசாங்கம் இதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும். ஆனால் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஒரு 5000 10,000 ஃபைனுக்கு பதிலாக வெளியே விட்டோன்னா உனக்கு நான் வந்து ஒரு வாரம் ஜெயிலு, 15 நாள் ஜெயிலு, ஒரு மாதம் ஜெயிலு அப்படின்னு போட்டாங்கன்னா அப்போ யாரும் வெளியே விட மாட்டாங்கல்ல.
கண்டிப்பாக.
ஆனால் இதெல்லாம் வந்து மாட்டுக்கும் வளர்ப்பு நாய்க்கு மட்டும்தான்.
சரி,
மறுபடியும் வந்து அந்த தெருநாய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு வந்து இந்த ஊழல் பிரச்சனையை வந்து சரி பண்ணாத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனால் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லை இன்னும் எத்தனை உயிர்கள் போகும்னு சொல்ல முடியாது. ஸோ பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.